என்னம்மா இன்னைக்கும் தேங்காய் சட்னியா, இன்னைக்கும் தக்காளி சட்னியா, இன்னைக்கும் வெங்காய சட்னியா இப்படின்னு வீட்டில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி chutney செஞ்சு கொடுங்க. வீட்டில் எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னே தெரியாது, அம்மா டெய்லி இந்த சட்னியே செஞ்சு கொடுங்கன்னே கேட்டுருவாங்க. அப்படிப்பட்ட chutney recipe தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் சில் எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நான் எடுத்துருக்கிறது ஒரு 3 சில்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அடுத்து காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா, இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். அடுத்து ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. ஸோ இதில் நம்ம சேர்க்க போகிற ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. ஸோ கொத்தமல்லி தான் இதோடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். சூப்பராக இருக்குங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கொத்தமல்லியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி பாருங்களேன். தண்ணி வந்து லைட்டாக வந்து ஊற்றிட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் வந்து தண்ணி சேர்த்து நல்லா, இதில் நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் நல்லா தாராளமாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நான் வந்து தாளிச்சிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கிறேன். இதை நீங்கள் தாளிக்காமையும் சேர்த்துக்கலாம். பட் தாளிச்சோம்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா? கடைசி அந்த தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக அந்த chutney எடுத்து ஊற்றியும் நல்லா பெரட்டி ஊற்றிட்டுங்களேன், சூப்பர் டூப்பராக இருக்கும். ஸோ தண்ணி இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு இட்லிக்கோ தோசைக்கோ வச்சு சாப்பிட்டோம்னா முழுக்க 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 முழுக்குன்னு வயிற்றுக்குள்ளே போய்கிட்டே இருக்குங்க. எத்தனை இட்லி சாப்பிட்டோன்னு கணக்கே தெரியாத அளவுக்கு ஆயிரும். நல்லா பஞ்சு போல் இட்லிக்கு, மெத்து மெத்துன்னு இருக்கிற தோசைக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக உங்களை வந்து பாராட்டுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான குஷ்பு இட்லி தாங்க வந்து செஞ்சுருக்கிறேன். நல்லா ஆவி பறக்க பறக்க இட்லியும் இந்த சட்னிக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த chutney எப்பயுமே கருவேப்பிலை போட்டு அரைப்போம். பட் இந்த மாதிரி கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு அடி தூளாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தானே போகிற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் ரொம்ப ஈஸியாக வந்துட்டே இருக்கும். Thank you.